Friends, N C S M துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். So office assistant, technical assistant, technician இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்களுக்கு வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி த்ரீ மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Council of Science மியூசியமில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசு துறையில இருந்தால் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு technician category, technician, technical assistant, artist category, office assistant கேட்டகரிக்கெலாம் posting வந்திருக்கு. ஸோ வேகன்சியுமே வந்து பாருங்கள், டெக்னீஷியனுக்கு ஒரு பதிமூணு வேகன்சி, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு ஒம்பது வேகன்சி, ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள் ரெண்டு வேகன்சி, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு ஆறு வேகன்சி இருக்குது. ஸோ வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பாருங்கள், அதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. So electrical, electronics, fitter, carpenter இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். ஸோ அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியாகவே இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள், நீங்கள் tenth முடிச்சிருக்கணும், அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் இயர் வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், ஏஜை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்குமே வேகன்சி வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ சேலரி வந்து இருக்கும். அது வந்து உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து இருக்கும். ஸோ டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் நீங்கள் டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஸோ மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல், சிவில்னா சிவில், எலக்ட்ரானிக்ஸ்னா எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். ஸோ ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கீழே கொடுத்த ஆர்டிஸ்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்குமே வந்து பாருங்கள் முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாய் சேலரி வந்து வரும். இதில் நீங்கள் டிப்ளமோ இன் ஃபைன் இல்லைனா கமர்ஷியல் ஆர்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷனு நீங்கள் டுவெல்த்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். டுவெல்த்துக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து உங்களுக்கு டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ் வந்து பாருங்கள் தேர்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்ல இங்கிலீஷ் டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்குமே இங்கே இருக்குது. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது S C, S T, P W D category, ex serviceman அனைத்து பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் எட்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு ஃபீஸ். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி த்ரீ மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.